எல்லா பொண்ணுங்களுக்குமே இப்படி ஒன்று நடக்குதுல்ல. ஒரு பொண்ணு ஜெயிக்கணும்னா ஒரு ஆணோட துணை வேணும்னு சொல்றாங்க. ஏன் அதை அவளால தனியா பண்ண முடியாதா? அவளால தனியா பண்ண முடியும். ஆனா அவ மட்டும் ஜெயிச்சிட்டானா இங்க இருக்க மத்தவங்க தாங்கிக்க மாட்டாங்கல்ல. ஒரு ஆண் தனியா நின்று ஜெயிக்கலாம், ஆனா ஒரு பெண் தனியா நின்று ஜெயிச்சா தப்பா தான் பேசுது இந்த உலகம். எதுக்கு எடுத்தாலும் நீ இன்னொரு வீட்டுக்கு போற பொண்ணு, நீ என்ன பண்ணாலும் உன் ஹஸ்பண்ட்டை கேட்டு பண்ணு அப்படின்னா நான் இவங்க வீட்டு பொண்ணு இல்லையா என்ன? எதுக்கு எடுத்தாலும் உன் புருஷன் வீடு புருஷன் வீடு, அப்படி அந்த வீட்டுல என்னதான் இருக்கு? இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்னு சொன்னா உனக்கு முன்னாடி உன் அண்ணன் இருக்கான், உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண முடியும். ஏன் என் அண்ணாக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைங்களேன், நான் என்ன அண்ணியோட சண்டையா போட போறேன்? அவங்க வேலை உண்டு நான் என் வேலை உண்டு தானே இருக்க போறேன். அப்படியே எனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலும் என் கனவை கலைச்சிட்டு இங்க செய்யற வேலையை விட அங்க எக்ஸ்ட்ரா தான் செய்யறேன். எனக்குன்னு ஒரு முன்னுரிமை ஒண்ணுமே இல்லை. அப்படியே கேட்டாலும் உன் பசங்களை முத பாரு, அவங்க படிப்பு முக்கியம், அவங்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி காலை நகர்த்திக்கிட்டு போறாங்க. பிறந்த வீட்டுல உன் புருஷன் வீட்டுல போய் என்ன வேணா பண்ணிக்கோ, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புருஷன் வீட்டுல நீ உன் வீட்டுல பண்ணாததை அங்க வந்து பண்ண போற அப்படிங்கிற கேள்வி. அப்போதைக்கு நான் எங்க போறது, என்ன பண்றது, இந்த வீட்டுல போய் நான் நிறைவேற்றிக்கிறது? ஒரு குழந்தை பெத்துக்கிட்டா பத்தாது, இன்னொரு குழந்தை எப்பன்னு மட்டும் கேக்குறாங்க. என் ஆசை என்னன்னு ஒரு வாட்டியாவது கேக்குறாங்களா? குழந்தை பெத்துக்கிட்டா குழந்தை பாக்குறது மட்டும் தான் என் வேலையா? என் லைஃப் இப்படியே போயிடுமா?